மத்தியில் நான் கோமாளி வேஷம் போனோம், அது நிறைவேறும். நடிப்பேன் நடிப்பேன் என்ன மெட்ராஸுக்கு போக பயந்து கிடக்கு. ஏய் சொல்றதுக்குள்ளே தீய வச்சுட்டானே. ஏன்னா அவங்க பாச புரிய மாட்டேங்குது. நான் அப்படித்தான் ஜிகர்தண்டா XXL Lawrence master நடிக்கும்போது சாப்பாடு வச்சுக்கிட்டே இருந்தார் ஒரு ஆள், சென்னை ஸ்லாங். நோண்டேன் என்னைய, நோ MKR அண்ணா, நான் கோயம்பு ஊற்றுவான்ட்டேன். கோயம்புன்னு சொன்ன உடனே நம்ம கிளம்ப சொல்கிறேன்னு தட்டை வச்சுட்டு கிளம்பிட்டேன். அண்ணா கோயம்புண்ணா டேரக்டர் எங்கே இருக்காருன்னேன். சைட்டாக போயின்னு லெஃப்டில் எட்டுன்னு போய் மொத்த ரைட்டு மொத்த சைட்டுன்னேன். நம்ம ஆள்னா பாஞ்சிரேன், நோத்தாங்க மாட்டான்டா, அர்றா அருவாளர்றா கத்திரிக்கோளர்றா மைத்த புடுங்குடா. சென்னை ஸ்லாங், தமிழ்நாட்டுடைய தலைநகரம் சென்னை. அங்கே பேசக்கூடிய தமிழ் அவங்களுக்கு சரியா வரும். நம்ம ஏரியாவில் உள்ள ஸ்லாங் சூப்பர். அது எங்கள் ஏரியா பக்கம்லாம் வந்தீங்கன்னா நீங்கள் அடித்து கடிச்சு வச்சிருவீங்க. மானாமதுரையை தாண்டி இளையாங்குடி அங்கிட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ராமநாடுலாம் ஒரு வார்த்தை பேசுனா இழுத்துத்தான் பேசுவாங்க. வந்தாகலா இவங்க போனாகளா போய்த்தாகளா பசே போயிடும் ரோட்டில் நிற்பேன். எங்கள் அத்தை வீட்டுக்கெல்லாம் விருந்தாடி நான் போகும்போது எங்கள் அத்தை சொல்லுவாங்க, வாங்க மருமேனே இப்படி புடுக்காருங்க, உக்காருங்க, செத்த சலுப்புடுங்க, சாப்பிடுங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
என்னது
ஆனால் அம்புட்டையும் செஞ்சு விட்டு எங்கள் அத்தை போய் பக்கத்து வீட்டில் போய் புரணி பேசும். என் மருமே வந்தாக அந்த பொம்பளை என்ன செஞ்ச? காலையில் கோழி அடிச்சு குழம்பு வச்சு கொடுத்தேன், சிறுநாய் பீதிங்கிற மாதிரி தின்ட்டாரு. யார்? எனக்கு மரியாதை. சரி இது அப்படின்னு நான் கல்யாணம் பண்ணது கும்போணத்துக்கு அங்கிட்டு. அங்கே போய் காரை விட்டு இறங்கினவுடனே அந்த ஊருக்காரன் ஒரு ஆள் கேட்டேன், என்ன மருமம் பிள்ளை எப்போ ஊருக்கு போகுது? இறங்கினவனே ஊருக்கு போகுதுன்ட்டேன். ஏன்னா இருந்தா சோத்த தின்று. ஆனால் தேசங்கள் தோறும் பாசைகள் வேறு. எத்தனை பாசைகள் மாறினாலும் தமிழுடைய உண்மையான பாசமும் வீரமும் மாறவே மாறாது. உலக நாட்டுக்கே பயங்காட்டினேன் தமிழே. சிங்கப்பூருக்கு வேலைக்கு போயிருக்காங்க ரெண்டு பேரும், நம்ம ஏரியாக்காரன் மானாமரக்காரன். போனவனே சிங்கப்பூர் ஓனர் எப்படியோ கை நீட்டி விட்டார். கே சோந்தா ஃபேங் சத்துன்னு அரைஞ்சு விட்டார். ரெண்டு பேரும் போய் கதவை சாத்திட்டு எலும்பு சம்பளத்தை மஞ்சிருக்காங்க. எலும்பு சம்பளத்தை மந்திரிச்சு கொல்லங்குடி காளியாத்தா அந்த கண்டால மேலே கொண்டுடணும். இது எப்படி நியூஸ் தெரிஞ்சிருச்சு. ஒரு தமிழை போட்டு விட்டேன். கேம் பாஞ்சாகா ஓனர் கேட்டிருக்காரு, கேம் சோ சுவாஸ் ஃபா எலும்பு சம்பளம் சுவா ஓ வேகா ஆ கம்பெனி எழுதி வச்சுட்டார் ரெண்டு பேர்த்தையும். ரெண்டு பேர்த்தையும் கம்பெனி எழுதி வைக்கிறேன், எலும்பு சம்பளத்தை மரியாதை எடுத்துங்கடா. காலி வெளிநாட்டிலே தம்பி வெட்டிடுவேன்.
இதுல தமிழுடைய வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு டிவியில பார்த்துருக்கீங்களா? ஒரு மாடை அவுத்து விடுவாங்க, ஒரு காளை மாடு கூண்டுக்குள்ள, வெளிநாட்டுக்காரங்க. அவன் பார்த்தா ட்ரெஸ்ஸு வெதர்லாம் தெரியும்.
கொட்டையெல்லாம் தெரியும்.
இல்லை நீ எந்திரிச்சு வீட்டுக்கு போடா. மறைமுகமாக சொன்னா இவன் ஓப்பனாக சொல்கிறான்.
இதடா சொல்ல
அந்த மாடு பார்த்தா இந்த தண்டியாக இருக்கும். ஓ அந்த
என்ன அத்தை தண்டி இருக்குமானே?
ஏ நீக்குறக்கார மாதிரி இருக்கும். அதை ஒரு கேட்டை திறந்து விடுவாங்க. திறந்த உடனே அந்த மாடு இப்படி வரும். அவர் ஒரு அட்டையை வச்சுக்கிறாரு, ஒரு துணி மாதிரி. கிறிஸ் கிறிஸ் புரிச்சு அது அந்த ஊர் மாடு. நம்ம ஊர் மாடு அப்படி அவனை வந்து வைக்க சொல்லு, கிரிச்சு புரிச்சுன்னு இந்த மாட்டை நினைப்பேன், பின்னாடி ஒரு மாடு போட்டுரும் கரிச்சுன்னு. அப்புறம் கிரிச்சு 2 minutes death Neermalai. இப்போ தமிழ்நாட்டில் என் தமிழுடைய வீர விளையாட்டு வர வர ரொம்ப அசம்பாவிதம் நடக்குது. இந்த உயிர் சேதமும் மாடும் பாய்வதுக்கு காரணம் என்னன்னா நம்ம அசால்ட்டு தன்மை. உள்ள வாடியில் அவுத்து விடுறது இளைஞர்கள் தான். இளைஞர்களை நான் பாராட்டுறேன், உங்க வீரத்தை நான் பாராட்டுறேன். 4 பேர் போய் வாடியிலிருந்து மூக்கண கயிறை அறுத்து விடுவாங்க. இந்த ஓனரு ஓரமாக நிற்க மாட்டார். உணர்ச்சி வசப்பட்டு நெஞ்சு கட்டுவேன், கையிலேயே முண்டை சட்டி ஊரம் ஓட்டையாக இருக்கும். கட்டிக்கிட்டு வாடியில் மாடு வந்தால் பிடிக்கிறவனா பாய போதும். இவர் மாட்டுக்கு கோச்சிங் கொடுப்பார். மாடோ ராமர் போடுறோம், அவனை போடுறா, இங்க திரும்புறா, இவனை போடுறா, மொத்த குத்துறா. பார்த்தா முண்டை இவனை போட்டுறான், போட்டுருச்சுடா.
கொத்தா போட்டுருச்சுடா.
பார்த்தா ஆஸ்பத்திரியில் குப்புற படுத்து கிடப்பேன். போய் கேட்பாங்க சொந்தக்காரங்களா, உங்க மாடு எப்படி உங்களை பாஞ்சிச்சு? அதே விதி, நீ என்ன மயத்துக்கு மயிர் நக்கிக்கிட்டு அங்கே ஒரு ஐந்தறிவு ஜீவன் இந்த காளைக்கு வாடியை விட்டு வெளிவரும்போது தன்னுடைய உரிமையாளருக்கு எப்படியாவது பேர் சேர்க்க வேண்டும் என்பதற்காக தொட்டமனை எல்லாம் குத்தும். இது காளையினுடைய குணம். ஓனர் யாரு, அசிஸ்டன்ட் யாரு, வேன் டிரைவர் யாரு, இதெல்லாம் பார்க்காது. அதனால என் அன்பு சமுதாய இளைஞர்களே, உங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன். இந்த கிளம்பிட்டார் பழைய டியூஎஸ் 50. அப்பெல்லாம் டியூஎஸ் 50லாம் போனால் ஒரு ஊருக்குள்ளே போனால் யாருக்குமே தெரியாது. வெட்டு வேர் வெட்டு வேர்னு போயிட்டு கள்ளத்தொடரில் போய் டொங்காசு போட்டு வந்துடுவாங்க. ஆனால் இப்போ ஊருக்கு போனால் மாட்டிக்கிறாங்க. என்ஃபீல்டு திட்டு திட்டுன்ட்டான். ஊரே எந்திரிச்சுன்னு ஒரு வீட்டுக்குள்ள நுழைவே மாட்டிக்கிறேன், செருப்பு அடி வாங்கி. இதை சொல்றியே ஜென்ரேட்டு. ஓய் நீ ஏன் பயப்படுற? ஓன் ஜென்ரேட் இல்லை.
ஜென்ரேட்டர் பார்த்துருக்கியா? நடந்து வரணும் தெரியாது ஒன்று சொன்னடா. மைசெட்டு போட்டுக்கிட்டு இருந்தாரு ஓனரு. ஒரு 15 பேர் வேலைக்கு. எல்லாரும் கவனமாக கேளுங்க. அப்போ திடீர்னு கரண்ட் கட் ஆயிருச்சு. ஓனரு காப்போத கீழே ஒருத்தன் மண்ணில் பிறண்டு கிடந்தேன் வேலை பார்க்குறவன். கூப்பிட்டு, டேய் ஓடி போய் சந்துக்குள்ளே இருக்க ஜென்ரேட்டரை ஸ்டார்ட் பண்ணி விட்டு வந்துரு. இவன் ஜென்ரேட்டர் சாவி இந்த தண்டி கருப்புசாமி வேஷம் போடுற மாதிரி தொடை இருந்தா சோல்டரில் வச்சுக்கிட்டு திக்கு திக்குன்னு இருட்டுக்குள்ளே ஓடி இருக்கேன். ஜென்ரேட்டர் பக்கத்தில் ஒருத்தன் செவத்தை பிடிச்சிக்கிட்டே, புருஷன் எப்போ தூங்குவேன், நம்ம உள்ளே போய் கப்ளிங்க பார்ப்போம்னு கள்ள தொடரும். இவன் சாவியை தூக்கிட்டு இருட்டுக்குள்ளே ஓடும் போது அவன் திரும்பி பார்த்துருக்கான். அவனுக்கு புருஷன் மாதிரியே தெரிஞ்சு, புருஷன் தான் நீஸ் தெரிஞ்சு அருவாளை கொண்டு ஓடுறேன். ஓடியாரன்னு சொல்ல இவன் திக்கு திக்குன்னு ஓடனே முள்ளுக்குள்ளே விழுந்துட்டேன். சட சடன்னு விழுந்தோடனே இவன் ஜென்ரேட்டரை ஸ்டார்ட் பண்ணாமல் ஓனர்கிட்ட ஓடியாந்தேன். ஓடியாந்து ஓனர்கிட்ட சொல்லியிருக்கேன், என்ன வெள்ளை கலரில் பேய் ஓடுதுன்னே. ஆ அப்படியாடா அப்படின்னு மொத்தமாக அவங்க ஓடி இருக்காங்க. ஓடி லைட் அடித்து பார்த்துருக்காங்க. அந்த ஓடுன முண்டை ரெண்டு பக்கம் முள்ளு கிழிச்சு இப்படியே கிடந்திருக்கேன். இவங்க அதை பார்த்துட்டு உண்மையிலே பேய் தாண்டான்னு திருப்பி வந்துட்டாங்க. கடைசி வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணல. சாங் பாடுவோமா?
பாடுவோம்.
வேணா.